ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 2 வாழைப்பழம் 1 கப் கோதுமை மாவு வச்சு நல்லா டக்குன்னு ஸ்வீட்டாக ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சின்னதாக 2 பழம் எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்றே போதுமானது. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணின வாழைப்பழத்தை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதே போல் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுலேயே அரை கப் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இதையும் இந்த மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மைய இப்படி எந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக இருக்குது, இப்படி நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. இதை வந்து இந்த மாவில் சேர்த்துடலாம். மாவில் சேர்த்த பின்னாடி ஒரு 1/4 கப் வந்து தேங்காய் துருவல் இதில் வந்து நான் சேர்க்குறேன். சும்மா ஒரு சிட்டிகை இனிப்பு அதிகப்படுத்துறதுக்காக சால்ட்டு சேர்க்குறேன். ஏலக்காய் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தில் நல்லா ஒரு சிட்டிகை வந்து சோடா வந்து நான் சேர்க்குறேன். இது சோடா சேர்த்தா தான் நல்லா இது புசு புசுன்னு வரும். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான தண்ணியை விட்டுட்டு நல்லா இப்படி விஸ்கு அல்லது கரண்டியை வச்சு கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சி இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சிடலாம். கல் சூடாகிற வரை இப்படியே இருக்கட்டும். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. நான் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். எண்ணெய் சூடான பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. ஓரங்கள்ல எல்லாம் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு சென்டரில் இருக்கிற மூணையும் லாஸ்ட்டாக ஊற்றிக்கோங்க. அது சீக்கிரமே வெந்துடும். நல்லா அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. ஒரு பக்கம் வேகட்டும், அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதையே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் எப்படி நல்லா ஒரு கலரில் எப்படி கிடச்சிருக்கு. எல்லாத்தையும் திருப்பி போட்ட பின்னாடி இன்னொரு சைடு வேகட்டும். வெந்த பின்னாடி எடுத்துக்கலாம். வெந்த பணியாரங்களை எடுத்துக்கலாம்.
இன்னொரு பேட்சும் ஊற்றி எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. கொஞ்ச நேரத்திலேயே யாராவது வந்தால் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.